உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உம்முடைய வீட்டுக்கு சமாதானமும் உமக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் சமாதானமும் உண்டாவதாக அப்படின்னு இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஐயோ என் நிம்மதி போச்சுங்க, நல்லாதாங்க இருந்துச்சு வீடு, நிம்மதியா இருந்துச்சு, திடீர்னு என் நிம்மதி போச்சு அப்படின்றீங்களா? போன நிம்மதி திரும்பி வந்துடும். சரிங்களாங்க? எந்த நிம்மதியை நீங்க இழந்தீங்களோ அது திரும்ப வந்துடும். கரண்ட் போனா வந்துடும்ல, கண்டிப்பா கரண்ட் போச்சுன்னா திரும்பி வந்துடும். அதே மாதிரி தான் போன நிம்மதி திரும்பி வந்துடும். எப்படி வரும்னா, உங்களுடைய நிம்மதி தேவனோடு கனெக்ட் ஆகுது. தேவன் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கரெக்டா நிம்மதியை கொடுத்துருவாரு, நிம்மதியை உருவாக்கி தந்துருவாரு. ஐயோ இங்க நிம்மதி போச்சேன்னு கவலைப்படாதீங்க. தேவன் உடனே உங்க நிம்மதிய உருவாக்கி கொடுத்துருவாரு. உங்க வீட்டுக்கு ஒரு சமாதானம் வரப்போகுது, ஒரு நிம்மதி வரப்போகுது. சரிங்களா? ஏன்னா உங்க வீடு எதோட கனெக்ட் ஆகுதுன்னா பரலோகத்தோட கனெக்ட் ஆகுது. அதனால உங்களுக்கு உம்முடைய வீட்டுக்கு சமாதானமும் உமக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் சமாதானமும் உண்டாவதாக. அதனால உங்க வீட்டுக்கு அப்படியே நிம்மதி வந்துடும். சரிங்களாங்க? நீங்க கவலைப்படாதீங்க. ஐயோ இந்த நிம்மதி போச்சே, நல்லாதான் இருந்துட்டு இருந்துச்சுங்க, செம்மையா போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு நிம்மதி போச்சு. அதே மாதிரி போன மாதிரியே திரும்பி வந்துடும் உங்க நிம்மதி. சரியாங்க? ஒரு இடத்துல நல்லா சூப்பரா கல்யாணம் போயிட்டு இருக்குது, கல்யாணம் நடந்துட்டு இருக்குது. கல்யாணம்னாலே என்னங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நிம்மதி மட்டும் தான் இருக்கும், சந்தோஷம் மட்டும் தான் இருக்கும், இல்ல ஜாலியா கொண்டாட்டங்கள் தான் இருக்கும். கல்யாணம்னா அதான் கல்யாணம், மேரேஜ் வீடு அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த மேரேஜ் நடந்துட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சு, திடீர்னு சாப்பாடு குறைய ஆரம்பிச்சிச்சு. சாப்பாடுனா அதுல சாப்பாடு நம்ம சொல்றோம்ல, அதுல பாதி முக்கியம். அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு கல்யாண வீடுனா அப்பம் எப்படி பாதி முக்கியமோ அதே மாதிரி பாதி திராட்சை ரசம் ரொம்ப முக்கியம். ஏசு கூட அந்த பஸ்கா பண்டிகையில என்ன பண்ணாங்க, அப்பமும் கொடுக்குறாங்க, திராட்சை ரசமும் கொடுக்குறாங்கல்ல, கிரேப் ஜூஸும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த கல்யாணத்துக்கும் என்ன குறைஞ்சிச்சுன்னா கிரேப் ஜூஸ் குறைஞ்சிருச்சு. சந்தோஷமா போகுதுன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அந்த கல்யாணத்தை நடத்தினவங்க. திடீரென்று போயிச்சேன்னு கவலைப்படும் போது தேவன் ஏசு என்ன பண்ணாரு, நம்மளா இருந்தா என்னங்க பண்ணியிருப்போம், குறைய ஆரம்பிக்குது, இப்போ குறைய குறைய தண்ணி ஊத்திடுங்க, சர்க்கரையை அள்ளி போட்டு கலக்கிடுங்க அப்படிதான் நம்ம ஐடியா கொடுத்துருப்போம். அவங்க மனசுல கவலை கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. நிம்மதி போக ஆரம்பிக்கும் போது ஏசு என்ன பண்ணாரு, ஆறு கற்சாடிகள் உள்ள தண்ணீரை அப்படியே திராட்சை ரசமா மாத்தி கொடுத்துட்டாரு, அப்படியே கிரேப் ஜூஸா மாத்தி கொடுத்துட்டாரு. ரொம்ப டேஸ்டா இருக்கு. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க எல்லாரும், ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. யோவான் இரண்டு ஒன்பது மற்றும் பத்தாம் வசனம் பாருங்க. அதை குடிச்சு பார்த்துட்டு இப்படி ஒரு டேஸ்டான ஒரு கிரேப் ஜூஸை கடைசி பந்திகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்களே, ஃபர்ஸ்டே கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு அதை டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி எல்லாரும் சொல்லிட்டு போனாங்க. தேவன் அப்படிதான், எப்படி உங்களுக்கு நிம்மதி போச்சோ அந்த நிம்மதியை திருப்பி கொடுத்துடுவாரு. பயப்படாதீங்க, சரிங்களா? நல்லா தாங்க இருந்துட்டு இருந்தேன், திடீர்னு இது மாதிரி ஆயிடுச்சு, என் நிம்மதி போச்சு, அப்படியே திரும்பி வந்துடும் அந்த நிம்மதி, டக்குன்னு சரியாயிடும். தேவன் உருவாக்கிடுவார் அந்த இடத்துல உங்களுக்கு நிம்மதியை. அதனால பயப்படாதீங்க, ரொம்ப நிம்மதியா இருப்பீங்க. முற்றிலுமான நிம்மதியை தேவன் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கொடுப்பாரு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க அப்பா. திடீர்னு நிம்மதி போச்சு அப்படின்னு கவலைப்படுறாங்க. நல்லா இருந்துச்சுங்க, திடீர்னு நிம்மதி போச்சுன்னு. அப்பா அந்த நிம்மதி டக்குன்னு நீங்களே அதை உருவாக்கி கொடுத்துட போறீங்க. எப்படி போச்சோ அப்படியே வந்துடும். எப்படி கரண்ட் போனா கரண்ட் திரும்ப வருதோ அது மாதிரி நிம்மதி போனா நிம்மதி திருப்பி தருவீங்க, உருவாக்கி கொடுத்துருவீங்கப்பா. அதற்காக நன்றி சாமி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்கள ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா நன்றி அப்பா. பா மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. பா பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு நீங்களே தள்ளிடுவீங்க. பா நீங்க தள்ளினாலும் நாங்க அங்க போக மாட்டோம். பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அங்க வர்றதுக்கு தான் ஆசைப்பட்டு உங்களை நாங்க வணங்குறோம், இயேசுவை வணங்குறோம்ப்பா. அதற்காக தான் பரலோகத்துக்கு தான் நாங்க வரணும். அதற்காக எங்களை ஆயத்தப்படுங்க, துங்க நல்லா ஆயத்தப்படுத்துங்கப்பா. அதற்காக பரிசுத்தமா வச்சுக்கோங்க. உங்களுடைய திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவுங்கப்பா. பரிசுத்தமாக்கி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. அப்பா ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு நீங்க வருவீங்க. அந்த ஒரு நொடி மனிதர்களுக்கு, பரிசுத்தமாய் வாழ்கின்ற மனிதர்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. நாங்கள் ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து உங்களை பார்க்க மதிய வானத்துல நாங்களே வருவோம், பறந்து வருவோம். அந்த தருணம் நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா, அதற்காக தான் நாங்கள் உங்களை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம், பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்கே தங்குவீங்க, இங்கே ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு உங்களை ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.